சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு படம் வந்து சரியா போகல, ஃப்ளாப் ஆகுது, ஃபேன்ஸ்லாம் வந்து நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டாங்க, கலெக்ஷன் வைஸாகவும் ஃப்ளாப் ஆகுதுன்னா அந்த படத்தோட தோல்வியை அந்த படத்தோட இயக்குனரோ நடிகரோ தயாரிப்பாளரோ ஓப்பனா பப்ளிக் பிளேஸ்ல சொல்ல மாட்டாங்க படம் சரியா போகணும்னு. மேக்சிமம் சொல்ல மாட்டாங்க. எங்கேயாவது ரேர் கேஸ்ல தான் வந்து படம் சரியா போகணும்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில நடிகர் விக்ரம் அவர்கள் அவர் ரொம்ப ஆசையா ரொம்ப மெனக்கெட்டு நடிச்ச ஒரு படம் ஃபிளாப் ஆனதா ஒரு ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. சரி, ஏன் அப்படி சொன்னாரு? முதல்ல ஓப்பனா படம் ஃபிளாப்னு சொன்ன விக்ரம் அவர்களுக்கு ஒரு ஹேட்ஸ் அப். எந்த படத்துக்காக அவர் ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சாரு அவர் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. Hi Venkat Talks viewers, பெரும்பாலும் ஒரு நடிகர் அல்லது நடிகைகள் யாரா இருந்தாலும் சில நேரங்களில் படம் வந்து கண்டினியூஸா ஃபிளாப் ஆயிட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் இருப்பாங்க. அப்படி விக்ரம் அவர்கள் கடந்த 2015 நடிச்சு ஹிட்டான படம் தான் ஹை படம். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து எதிர்பார்த்த வெற்றி பெறாம ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தாரு. அப்படி இருக்கும்போது பொன்னியின் செல்வன் படம் வந்து விக்ரம் அவர்களுக்கு கம்பேக் கொடுத்து ஓரளவுக்கு மேல கொண்டு போச்சு. அடுத்து தங்கலான் படம், இந்த படமும் விக்ரம் அவர்களை ஒரு லெவலுக்கு மேல கொண்டு போயிட்டு தான் இருக்கு. ரீசெண்டா தங்கலான் படத்துடைய பிரஸ் மீட்ல, அதாவது சக்சஸ் மீட்ல விக்ரம் அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்ச ஒரு படம் வந்து சரியா போல, அந்த படத்துக்காக இதுவரை நடிச்ச படங்களே இல்லாத அளவுக்கு ரொம்ப மெனக்கெட்டு இருக்கேன் அப்படி சொன்ன படம் என்ன தெரியுமா? கோப்ரா படம் தாங்க. 2022 அஜய் ஞானமுத்து டைரக்ஷன்ல வந்த படம் தான் கோப்ரா. ஏற்கனவே அஜய் ஞானமுத்து அவர்கள் எமக்கானோடைகள் டிமாண்டி காலனி படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அவரு ரெண்டு படமும் ஹிட் கொடுத்திருக்காரு. இந்த படமும் ஒரு பயங்கர எதிர்பார்ப்புல விக்ரம் அவர்கள் பல கெட்ட போட்டு மெனக்கெட்டு நடிச்சிருப்பாரு அந்த படத்துல. இந்த படம் என்ன காரணம் தெரியல, சரியா போகல. இந்த விஷயத்த விக்ரம் அவர்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல, தங்கலான் படத்துடைய சக்சஸ் மீட்ல ஓப்பனா சொல்லிட்டாருங்க, இந்த படம் சரியா போல, என்னாச்சுன்னு தெரியல, இந்த படத்துக்காக ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சேன், இதுவரை நடிச்ச படங்கள்லயும் இந்த அளவுக்கு நடிச்சது இல்லை கோப்ரா படம் அளவுக்கு சொன்னாரு.
எனக்கு ஒரே வருத்தம் என்னன்னா, கோப்ரா வந்து சரியா போகல. பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணோம், நம்ம வந்து கடவுள் கிடையாது. சில டைம் அது ஒர்க் அவுட் ஆகாது, ஏன் ஒர்க் அவுட் ஆகுது நமக்கு தெரியாது.
மக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா படம் நல்லா இருந்தா மட்டும் ஏத்துக்கிறாங்க, நல்லா எல்லாம் ஏத்துக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஓப்பனா வந்து விக்ரம் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அந்த படத்துல நான் சில காட்சிகளை நடிச்சது வந்து நான் வேற எந்த படத்துல நடிச்சிருக்க மாட்டேன், அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பேன். ஆனா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும்.
கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துக்காகவே விக்ரம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வணக்கம். ஏன் கோப்ரா படம் சரியா போடலாம்? கோப்ரா படத்துல என்னதான் விக்ரம் பல கெட்டா போட்டிருந்தாலும் வந்து அந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே, இந்த படத்துல விக்ரம் அவர்கள் ஒரு ஸ்காட்லாந்து இளவரசரையும் ரஷ்யாவுடைய ஒரு மினிஸ்ட்ரியும் வந்து கொல்லுவாரு. ஒரு மேத்ஸ் டீச்சரா இருப்பார், இந்தியாவில மேத்ஸ் டீச்சரா இருப்பாரு, கொல்லுவாரு. அவரை கண்டுபிடிக்கிற ஒரு இன்டர்போல் ஆபீசரா தான் இந்தியாவுடைய Former cricket player Irfan Pathan நடிச்சிருப்பாரு, ரொம்ப அழகா அருமையா பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து எப்படி அவர் கண்டுபிடிக்கிறாரு, ட்ரிக்ஸை ஹேண்டில் பண்றாரு, இந்த மாதிரியான விஷயங்களை காட்டும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கோர்வையா சொல்லும் போது ஒரு சில இடத்துல ஒரு நிறைய லாஜிக் மிஸ்டேக் பண்ணியிருப்பாரு அஜய் ஞானமுத்து அவர்கள். ஆனா ஒரு வித்தியாசமான முயற்சி சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே இமைக்கா நொடிகள், டிமாண்டி காலனியோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணாரு. ஆனா அவுட்புட் சரியா வராதனால படம் சரியா போல. இந்த விஷயத்தை வந்து ஓப்பனா சொல்லியிருக்காரு விக்ரம் அவர்கள். கண்டிப்பா ரொம்ப நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஏன்னா எத்தனையோ நடிகர்கள், நடிகைகள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் படம் சரியா போனா கூட படம் ரிலீஸ் ஆன ஒரே வாரத்துல 10 நாள்ல சக்சஸ் மீட்லாம் கொண்டாடுறாங்க. அப்படி இருக்கும்போது படம் ரிலீஸ் ஆயிட்டு சுமார் 2 வருஷத்துக்கு அப்புறமா படத்துக்காக மெனக்கெட்டு ஆனா சரியா போல, படம் சரியா போனா மட்டும்தான் மக்கள் ஏத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவரோட வழியை வந்து வெளிப்படுத்திருக்காரு.
ஆனா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும். அதனாலதான் இங்க வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் அவங்க தெரியுதுல, அவங்க ரசிக்கிறாங்க.
சினிமால இந்த மாதிரியான மனுஷங்களாம் இருக்கிற வரைக்கும் தான் சினிமா வந்து இன்னைக்கும் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் அப்படியே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவும் சரி, இந்திய சினிமாவும் சரி. உங்களுக்கு கோப்ரா படம் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, அதை தாண்டி விக்ரமோடைய டெடிகேஷன் கேரக்டர் எந்த அளவுக்கு பிடிக்கும், அவரு நடிச்ச படங்கள்ல நீங்க ரொம்ப விரும்பி பார்த்த படம் எது, மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.